சண்டேனாலே நான்வெஜ் தான். அதுவும் இந்த மாதிரி எல்லாம் பிரியாணியெல்லாம் செஞ்சால் அப்படின்னா அன்றைக்கி நாளே ஸ்பெஷலாக தான் தெரியும். அதுவும் இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஹைதராபாத் பிரியாணி தான். அதுவும் ஹோட்டல்லையே கிடைக்கிற மாதிரி நல்லா உதிரி உதிரியாக உள்ள சிக்கன் எல்லாம் அவ்வளோ சாஃப்டாக வெந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். அந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்லேயும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பிரியாணிக்கே ரொம்ப முக்கியமானது வந்துட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸ் தான். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து இதை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கனையும் மசாலாலாம் தடவி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். 1 கிலோ பிரியாணிக்கு அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி, இதுலேயும் கொஞ்சமாக வந்துட்டு ஃப்ரைட் ஆனியன் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, இது கூடயே பட்டை கிராம்பு ஏலக்காய் இது கூடயே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், தேவையான அளவு உப்பு, 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பழத்தோட லெமன் ஜூஸை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து மேக்ஸிமம் நீங்கள் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, ரொம்ப ஜூஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் வந்துட்டு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். நான் ஆனியன் ஃப்ரை பண்ண ஆயிலே சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ்லேயே சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இது இருக்கட்டும். இப்போ தனியாக ரைஸ் வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்கணும். அதை வந்துட்டு ஒரு பேனில் தண்ணி இதை மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு சீரகம், பட்டை, கிராம்பு, பே லீஃப் இதெல்லாம் சேர்த்துட்டு இதுலேயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ஊற வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துருங்க. நான் 20 நிமிஷம் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கிறேன். அதை எடுத்து இதை 70% குக் ஆனதும் ரைஸை தனியாக வச்சுருங்க. இப்போ இந்த சைடில் சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். இதுவுமே வந்துட்டு ஒரு 70 to 75% நல்லா வெந்து வந்திருக்கும். அதுலேயே தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி அதில் ஒரு பாதி அளவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிரேவியோடு சேர்த்து இதை லேயர் மாதிரியே நம்ம இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ 70% நம்மளுக்கு ரைஸ் ரெடி ஆனதும் அந்த ரைஸை மேலே ஒரு லேயராக அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஃப்ரைட் ஆனியன்ஸ், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி, இதில் எல்லோ ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா குங்குமப்பூ தண்ணியில் கலந்து கூட சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கலர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தனியாக வச்சுருக்க சிக்கனையும் மேலே ஒரு லேயராக போட்டுக்கோங்க. போட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மீதம் இருக்கிற ரைஸையும் வந்துட்டு நீங்கள் இதுக்கு மேலே அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறீங்கன்னா 1 கிலோ ரைஸ் 1 கிலோ சிக்கன் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதே இதுதான் நீங்கள் வந்து மட்டனுக்கும் இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் ஃப்ரைட் ஆனியன்ஸ், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, ஃபுட் கலர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா லேயர் பண்ணி ஈவனாக பண்ணி விட்டுடுங்க. இது அப்படியே மேலே வந்து நான் கவர் பண்ணுறதுக்கு ஃபாயில் பேப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 20 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ரைஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். உள்ளே இருக்க சிக்கன் மசாலா எல்லாம் சேர்த்து அப்படியே உங்களுக்கு சாப்பிடும் போது நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் நீங்கள் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருப்பீங்க. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.